திருவனந்தபுரத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இப்படம் உருவாக்கப்பட்டது.
மா மா, என்னம்மா என்னாச்சு? மா பொறுமை பொறுமை. மாத்திரை போடுறீங்களா இல்லையா? நீங்க போட்டிருந்தா இப்படி ஆயிருக்காது. அண்ணா
டேய் இருக்கியா? யாருன்னு தெரியுதாப்பா? என்ன அவன் பார்த்து ஒரு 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 வருஷம் இருக்குமா?
இருக்குண்ணா.
கடன் வாங்கும் போது அலையா அலைஞ்ச, இப்ப என்னைய நாயா அலைய வைக்கிற.
அப்படி இல்லைண்ணா, வேலை போயிடுச்சுண்ணா. எப்படியாவது திருப்பி கொடு.
இதைத்தாண்டா ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற, வேலை இல்லை காசு இல்லைன்னு. கொடுத்த வட்டியும் வந்த மாதிரி தெரியல, அசலும் வந்த மாதிரி தெரியல. ஆமா, சோத்துக்குள்ள என்ன தாண்டா செய்யற நீ?
அப்படி சொல்லாதீங்கண்ணா.
இதுக்கு மேலலாம் பொறுமை கிடையாது. ஆத்தகாரியை தூக்கி உள்ள வச்சுக்கிறத.
யோ
தம்பி தம்பி தம்பி, கையெடுப்பா கையெடுப்பா. அதெல்லாம் சுவாத்துல உப்பு போட்டு திங்கவனுக்கு தான் அந்த கோபம் எல்லாம் வரணும். ஏன் அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிடணும். ஒண்ணும் இல்லை, ரெண்டே நாள், கடைசியா ரெண்டே நாள் உனக்கு டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ள வட்டி முதலும் காசு வரலன்னா ஆத்தகாரி உள்ள இருப்பா. உன்னை தேடி நான் வர மாட்டேன், என்னை தேடி தான் நீ வரணும்.
ஐயோ ஐயோ, எல்லாமே போச்சே. ரெண்டு நாளா எப்படா காசு தர போறேன்?
அம்மா, அவன் சொல்ற மாதிரி எதுவும் நடக்காதும்மா. நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றேம்மா, பயப்படாதம்மா. அம்மா
எப்படிடா கொடுப்ப? எப்படி கொடுப்ப? உங்க அப்பா விட்டு போனவரு உன்னை அனாதையா விடாம உனக்கு கஷ்டப்பட்டு நான் வளர்த்து வந்துக்கிறேனே. நீ ஊரெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி வச்சிருந்தா எப்படா அது? ஒரு வேலைக்காவது நீ நிரந்தரமா போயிருந்தியா? நிரந்தரமா ஒரு வேலைக்கு நீ போயிருந்தா கூட நீ இவ்வளவு கஷ்டம் வந்திருக்காதடா. இப்ப நம்ம எந்த நிலைமையில நிக்கிற பாத்தியா? ஐயோ,
அம்மா, எனக்காகவாம்மா நான் வாங்கினேன்? உங்க ஹாஸ்பிட்டல் செலவுக்கு தானம்மா வாங்கினேன். என் நேரம் எங்க போனாலும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அப்படியும் கிடைச்சாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அது என்னை விட்டு போயிடுதுமா. நான் என்னம்மா பண்றது?
உன்னால மட்டும்தான்டா காரணம் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு காரணம் ஒண்ணு சொல்லி படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா நல்லா வேலைக்கு போயிருக்கலாம்ல நீ. இப்ப கடன் வாங்கினதெல்லாம் எனக்கு எனக்குன்னு சொல்லி ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருக்கிற. இப்ப கடைக்காரன் வந்து கேட்டுக்கிறான், என்ன பண்றது? போடா, போய் செத்து போடா.
அம்மா, உடனே வந்து பேசுனேன், என்னம்மா பேசுறது? கொஞ்சம் டைம் வேணும்னு நான் கேட்டிருந்தேன்லம்மா.
இப்படி சொல்லி சொல்லியே 3 வருஷம் ஆச்சு. நான் டைம் கொடுத்தாலும் என் வீட்டில் டைம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லைன்னு. நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க. இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ முடிவு பண்ணிக்கோ, நான் உனக்கு வேணுமா வேண்டாமான்னு.
மச்சான், அர்ஜென்ட்ரா, காசு கிடைக்குமா? மச்சான். சித்தப்பா.
வாடா வா, விஷயம் இல்லாம வர மாட்டியே.
ஐயோ, அப்படி இல்லை சித்தி.
சரி உட்காரு, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டுட்டு வரேன்.
அப்புறம் நகைக்கடை வேலை செய்கிறேன்னு கேள்விப்பட்டேன், ஒழுங்கா தானே போயிட்டுருக்கு?
இல்லை சித்தப்பா, அது விஷயமா தான் உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன். ஒரே பிரச்சனையா போகுது சித்தப்பா.
அதானே, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வர மாட்டியே. சொல்லு.
கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு சித்தப்பா.
கொஞ்சம்னா
ஒரு 8 லட்சம் சித்தப்பா.
நீ வேலை செய்கிற இடத்துலயே கேட்கலாமாப்பா, அதான் பெரிய நகை கிடையாச்சு.
இல்லை சித்தப்பா, அந்த வேலை போயிடுச்சு.
அதானே பார்த்தேன், உன்னால ஒழுங்கா ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது.
நான் எதுவும் பண்ணல சித்தப்பா. என் கூட வேலை செஞ்சிருந்த பையன் நகையெல்லாம் எடுத்து ஓடிட்டான் சித்தப்பா. எனக்கே அது தெரியாது சித்தப்பா. அவன் என் கூட தான் கடைசியா பேசினான்றதுக்காக என்னைய சந்தேகப்பட்டு வேலையை விட்டு தூக்கிட்டான் சித்தப்பா. நல்ல வேலை திருட்டு கேஸ்ல ஜெயில இருந்திருக்கான் சித்தப்பா. என் நல்ல நேரம் நான் தப்பிச்சிட்டேன் சித்தப்பா.
நீ ஜெயிலே இருந்திருக்கலாமே, 3 வேளை சோறாவது கடிச்சிருக்கான், வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக இருந்திருப்பாங்க.
இதுக்கு நடுவில் நான் லவ் பண்ற பொண்ணு வீட்லயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க சித்தப்பா. உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றா சித்தப்பா. என்ன பண்றதுனே தெரியல சித்தப்பா.
நான் ஒன்று பண்ணணும்னு நீ எதிர்பார்த்து வந்திருப்பல, அது என்னன்னு சொல்லு.
சித்தப்பா,
ம்,
ஒரு 8 லட்சம்
போதுமா?
உங்களால எவ்வளவு முடியுமோ
என்கிட்ட இல்லைப்பா.
உங்களை நம்பிதான் சித்தப்பா.
உங்கள் அப்பா என்ன பணத்தை என்கிட்டயே கொடுத்து வச்சிருக்கான்?
பணத்தை கொடுக்கலன்னா கடங்கார அம்மாவை தூக்கிடுவேன்னு சொல்றான் சித்தப்பா.
என்கிட்ட இல்லைப்பா.
நாளைக்கு அந்த பொண்ணு வீட்டுல போய் பேசலைன்னா அவளும் போயிடுவா சித்தப்பா. உங்களை நம்பிதான் சித்தப்பா. ப்ளீஸ் சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா, ப்ளீஸ் சித்தப்பா. சிரிக்கிறாரு சித்தி. நான் என் கஷ்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், சிரிக்காத சித்தி. சிரிச்சிங்களா? நீங்களும் சிரிச்சீங்களா? சிரிச்சீங்களா? அம்மா,
ம்,
சித்தப்பா வீட்டுக்கு போயிருந்தம்மா.
போயிட்டு
அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டம்மா.
செஞ்சாரா? நீ போனது உன் கஷ்டத்தை கேட்டு செய்யற அளவுக்கு ஒரு பெரிய மனுஷன் இல்லடா.
உதவி பண்ணலன்னா கூட பரவாயில்லம்மா, என் கஷ்டத்தை கேட்டு சிரிக்கிறாருமா.
நீ பண்றது ஊரே சிரிக்குது, அவர் சிரிக்கிறது பெரிய விஷயமா?
நான் லவ் பண்ற பொண்ணு வீட்டுல வந்து பேச சொல்றான்னு சொல்றேன், அதுக்கும் சிரிக்கிறாருமா அவரு.
ஏண்டா இவ்வளோ பிரச்சனை இருக்குது, உனக்கு கல்யாணம் வேற கேக்குதா? திருப்பி கடன் வாங்கி வைக்க போறியா? ஏண்டா பின்ன சிரிக்காம என்னடா பண்ணுவாங்க? எனக்கே சிரிப்பு வருதுடா.
ஹலோ,
எங்க இருக்க நீ?
வீட்டுல தான் இருக்கேன்.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்னு தெரியும், அதான் நானே உன் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏன் வீட்லயா?
உன் ரூம்ல தான் இருக்கேன். ஏன் உன் அம்மா உன்கிட்ட சொல்லல?
வரேன்.
வா, உடனே போயிடலாம் இங்க இருந்து. நம்ம போய் இங்க சந்தோஷமா இருக்கலாம். வா போலாம்.
இல்லை, முடியாது.
ஏன் முடியாது?
தப்பு பண்ணிட்டேன்,
தப்பு பண்ணிட்டியா? என்ன தப்பு பண்ணிட்ட?
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டியா? அப்படி பார்த்தா உங்க அம்மாவை பொறுத்தவரை நீ உங்க அம்மாவுக்கு பிறந்ததே பெரிய தப்பு தான். இதெல்லாம் நான் இதை விட பெரிய தப்பு என்ன இருக்க போகுது?
எனக்கு கஷ்டம்னு சொல்லி என் சித்தப்பா கிட்ட போறேன், என் கஷ்டத்தை கேட்டு சிரிக்கிறாரு, கொன்னுட்டேன். என் சித்தி அவங்களும் சிரிச்சாங்க, கொன்னுட்டேன். இவ்வளோ ஏன் என் அம்மா அவங்களும் சிரிச்சாங்க, கொன்னுட்டேன். இதுக்கெல்லாம் நீ ஒரு காரணம்.
விஷயம் இல்லாம வர மாட்டியே.
சிரிக்காம என்னடா பண்ணுவாங்க? எனக்கே சிரிப்பு வருதுடா.
உங்க அம்மாவை பொறுத்தவரை நீ உங்க அம்மாவுக்கு பிறந்ததே பெரிய தப்பு தான்.
நீ ஜெயிலே இருந்திருக்கலாமே.
Hello, control room.
Hello sir, என் பேர் பிரபு.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
நான் கொலை பண்ணிட்டேன்.
கேளாமை பிறர் வலியால் கொல்லும், கேட்பினும் அவரவர் வலியை வெல்லும். செவிகொடு.